வணக்கம் நண்பா, lijin kanyakumari பேசுகிறேன். அக்னிவீர் ரிசல்ட் வந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இந்த ரிசல்ட்டில் என்ன தெரியுது அப்படின்னா, நிறைய பேர் பாஸ் ஆகிருக்கிறாங்க. ஓரளவுக்கு படிக்கிறவங்க கூட பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது எதனால் அப்படின்னு தெரியுமா? ஏன்னா எக்ஸாமில் நிறைய பேர் பாஸ் ஆனாலும் ஃபிசிக்கல் அண்ட் மெடிக்கலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஃபில்டர் ஆயிடுவாங்க. பாதிக்கு மேலே ஃபிசிக்கலில் போயிடும், கொஞ்சம் பேர் மெடிக்கலில் போயிடும். கடைசியில் அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பேர் கூட மிஞ்ச மாட்டாங்க. அதனால தான் எக்ஸாமில் நிறைய பேரை பாஸ் பண்ண வச்சுருக்காங்க. ஸோ இப்போது பாஸ் ஆன நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபிசிக்கலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு ஃபிசிக்கலில் ரெடி ஆகுறது. ஸோ ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பேட்ச் 10 புள்ள படிக்கிறவங்களுக்கு கன்ஃபார்ம் வேலை அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் 8 புல்லப்பு வேலை அப்படின்னு சொல்லலாம். இல்லை செகண்ட் பேட்ச் 10 புல்லப் கன்ஃபார்ம் வேலை அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஏற்கனவே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி தேர்ட் பேட்ச் இருக்குது, ஃபோர்த்து பேட்ச் இருக்குது அப்படின்னு நம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏமாற்றத்தை தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். So first batch second batch மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். என்ன கேட்டால் ஃபஸ்ட்டு பேட்ச் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருந்து ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களும் நல்லா பண்ணிகிட்ருங்க. மற்ற அகாடமிலையும் சரி, நம்ம அகாடமிலையும் சரி பண்ணுறவங்களும் தரமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருங்க. இன்கேஸ் உங்களால் வீட்டில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா நம்ம அகாடமிக்கு வாங்க. 101% ஃபிசிக்கலில் பாஸ் பண்ணிடலாம். இப்போதைக்கும் நம்ம அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல்லையும் ஸ்டடியிலையும் சேர்த்து ரெண்டு அகாடமிலையும் சேர்த்து 200க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.